Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து எல்லாரும் கட்டாயமாக நம்ம வந்து ரெகுலராக எடுக்கக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி தான். என்ன ரெசிபி, எப்படி பண்ணுறங்கிறத வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த நெல்லிக்காயில் இருக்கிற மருத்துவ குணங்கள் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இது சாதாரணமாக நம்ம வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. விட்டமின் சி வந்து இது அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ உடம்புக்கு ரொம்ப தேவையான விட்டமின் சி இருக்கிறதான ஒரு நெல்லிக்காய் தான் இது. வந்து ரொம்ப பெரிய சைஸாக வாங்காதீங்க, அது வந்து ஹைப்ரிடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இருக்கிறதான இதை மாதிரி வாங்கிக்கோங்க. ஓகே, வாங்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம இது எல்லாத்தையும் போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்கள், இப்போ நான் இட்லி கொப்பரையில் வைக்க போகிறேன், இட்லி பாத்திரத்தில் வைக்க. நீங்கள் இல்லை கடாயில் வச்சு இந்த மாதிரி பிளேட் வச்சு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் ஓகே, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து ஒரு 10 நிமிஷம் இதை வந்து அவிச்சு எடுத்துடலாம். அவிக்கும் போதே கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக வந்து இந்த ஓப்பன் ஆகும். நான் ரெண்டு பாத்திரத்துலையுமே வச்சுக்கிறேன். இது வந்து கரெக்டாக அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து வீட்டில் நிறைய டெய்லி வச்சு சாப்பிட்ற மாதிரி வாங்குறதுக்காக ஒரு அரை கிலோ நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி அரை கிலோக்கான அளவு எப்படி பண்ணணும் என்னங்கிறது ஹாஃப் கேஜிக்கான அளவு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து இந்த ஹேர் க்ரோத் வந்து நிறைய பேருக்கு வந்து இள நிறம் வர்றது, அதே மாதிரி ஸ்கின்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இந்த நல்லா வந்து ஷைனிங்காக ஸ்கின் ஆகணும்னா இருக்கட்டும், ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கவங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் மெயினாக வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து நல்லா உங்களுக்கு இதாகிறதுக்கு நீங்கள் நல்லாவே நீங்கள் சாப்பிடலாம். அந்த ஜூஸ் பார்த்தீங்களா, அந்த ஆம்லா ஜூஸ் குடிக்கலாம். இல்லைன்னா ஆம்லால நான் இன்றைக்கி சொல்கிற மாதிரி செஞ்சு பார்த்து டெய்லி ஒவ்வொரு பீஸ் சாப்பிடுங்க, செம சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன செய்கிறேன், எப்படி பண்ணுறேங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நான் சூடு பண்ண வச்சுட்டு, அதாவது அவிய வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக 15 நிமிஷம் ஆச்சு. நான் நல்லா அந்த வேக வச்சு எடுக்கும் போது பாருங்களேன், இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இதான் உங்களுக்கு ஸ்டேஜ். இது நீங்கள் அப்பப்போ எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சுனாலே நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். நான் எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்தடுத்து செய்கிறதுக்காக நான் எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, இதை வந்து நம்ம எடுக்க போகிறோம், அவ்வளோதான். உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் எடுத்துட்டு இதை மாதிரி எல்லாத்தையும் எல்லா நெல்லிக்காவையும் இந்த மாதிரி நீங்கள் முதல்ல ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க. ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்களா, நம்ம கை வச்சு இப்படி பண்ணாலே உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். உள்ளே இருக்க விதையை மட்டும் நம்ம எடுத்துருங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப பெரிய சைஸ் நெல்லிக்காய் யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, ஹைப்ரிட் வேண்டாம். மீடியம் சைஸாக வாங்கிக்கோங்க. அதான் நாட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இதுக்குள்ளே வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. நாங்கள் சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா எங்கள் ஊர்லலாம் வந்து நெல்லிக்காய் எங்களுக்கு வீட்லேயே உண்டு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நெல்லிக்காயில் உப்பு நிறைய போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சுருவாங்க. அது ஒரு வாரம் கழித்து அந்த ஊறிடும் நல்லா.
டெய்லி நாங்கள் போகிறப்போ வர்றப்போ ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 4 நெல்லிக்காவாவது நாங்கள்லாம் சாப்பிட்ருவோம். அது மாதிரி பச்சை நெல்லிக்காயில் நிறைய உப்பு வச்சு சாப்பிட்றது அதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்கள்லேயே எங்களுடைய கேரக்டர் நிறைய நான் சாப்பிட்ருக்கேன். அதனாலேயே என்னவோ கூட நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஹேர் க்ரோத் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னும் ஹேருக்கு டை அடிக்கவோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே எனக்கு வந்து இன்னும் வெள்ளெல்லாம் ரொம்ப ஆகலை, அப்படி தான் இருக்குது. அதே சேம் ஹேர் தான். அதுக்கு மெயின் ரீசன் வந்து உங்களுக்கு நான் நிறைய நெல்லிக்காய் சாப்பிட்ருக்கேன், அது கூட உங்களுக்கு இருக்கலாம். ஸோ சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே நீங்கள் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு நெல்லிக்காய் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உண்மையிலேயே ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் நான் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது அது எதுவுமே தெரியல. நாங்கள் வந்து நெல்லிக்காய் ஊறுகாவாக இருக்கட்டும், நெல்லிக்காய் சும்மா பச்சையாக சாப்பிட்றது, உப்புல போட்டு சாப்பிட்றது, இதுதான் எங்களுடைய ஸ்நாக் ஐட்டமாகவே இருக்கும். அந்த நெல்லிக்காயில் உள்ள விதையை கூட நாங்கள் விட மாட்டோம். அதை உடச்சி அதுக்குள்ளே இருக்க சீடு வரைக்கும் எடுத்து நாங்கள் சாப்பிட்ருவோம். இது நல்லா வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து தனியாக ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 1/2 கிலோ எடுத்ததுனால உங்களுக்கு வந்து வெல்லமும் 1/2 கிலோ தான் நான் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்துகிட்டு இப்போ வெல்லத்தில் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அடுப்பில் வந்து முதல்ல போட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தில் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. இந்த பாருங்க, ஒரு 1/4 டம்ளர் தான், கொஞ்சமாக தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இது வந்து எந்த பதமும் கிடையாது, நல்லா வந்து உருகட்டும், கரைஞ்சி வரட்டும். இப்போ நமக்கு நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டு பாருங்கள், நல்லா உருகிட்டு சர்க்கரை நல்லா உருகிடுச்சு. இப்போ இதில் வந்து நிறைய கண்டிப்பாக தூசி இருக்கும். நம்ம அதை வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம். எதில் நம்ம பண்ணுறோமோ அதே வந்து அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி விடலாம். ஒரு அரிப்பு எடுத்துக்கோங்க. இதுலேயே நான் வந்து அரிச்சு எடுத்துறேன். நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. அரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிக்சியில், அதை தூக்கி அதுக்குள்ளே போட வேண்டியதான். நீங்கள் 1/2 கிலோ செய்யணும்னு கூட கிடையாது, ஒரு 1/4 கிலோ அளவு கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது கூட இதை போடலாம். இதை கொதிக்க ஆரம்பிச்சிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும், அதிகமான அளவில் செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நிதானமாக தான் செய்யணும். எல்லாத்தையும் எடுத்து இதை போட்டு மெதுவாக கலக்கி விடணும்.
இந்த கட்டிலாம் எதுவும் விழாது, அதனால் பயப்பட வேண்டாம். நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி மேலே வந்து பபிள்ஸ் மாதிரி வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் எப்போவுமே இந்த மூடி போட்டு மூடிக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முகத்துலலாம் தெரிச்சிரும். ஆனால் நீங்கள் எந்த விதத்துலையும் தண்ணி இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே இல்லை. இதே மாதிரி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே நம்ம கிண்டி விட்றதா இருந்தால் ஒரு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விடலாம். ஓகே, கொஞ்சம் தள்ளி கிள்ளி போயிடாதீங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். நல்லா கிளறி விடும் போது ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறேன் உட்காந்து, வேறு ஒன்றுமே வேலை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து கொஞ்சம் ஓல்டு ஜென்ரேஷன். ஓகே, எங்கள் ஸ்டேஜில் நாங்கள்லாம் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது +1 +2 வரைக்கும் நம்ம படிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இன்டர்வெல் டைமில் நாங்கள் ஸ்நாக்ஸ்னு எதை வாங்கி சாப்பிடுவோம்னா இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குட்டி நெல்லிக்காய், கொடுக்காப்புளின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த இதுகள் தான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ்னே. இழந்த பழம் இதுதான் ஸ்நாக்ஸே விற்கும். அந்த இதில் வெளியில் உட்காந்துருப்பாங்க. அதில் போயிட்டு நாங்கள் வந்து 10 பைசா 50 காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ட காலங்கள் தான் உண்டு. இப்போ வந்து அந்த மாதிரி இது எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. பிள்ளைங்க உடனே எல்லாம் லேஸ் சிப்ஸ் அதுக்கு இதுக்குன்னு போயிட்டாங்க. ஸோ என்ன மாதிரி நீங்களும் சாப்பிட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்காப்புளி, இழந்த பழம், இந்த மாதிரி நெல்லிக்காயெல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் கமெண்ட்டை நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், இப்போ வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அதனால தான் எப்போவுமே இந்த மூடி போட்டு வச்சுக்கோங்க, மேலே வந்து தெறிக்கும். அப்பப்போ இப்படி வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்களேன், கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே முகத்தில் அடிச்சிட்டு இருக்கும். நல்லா பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். டக்குன்னு நீங்கள் போனீங்கன்னா முகத்தில் கட்டாயமாக தெளிச்சிரும். இது வந்து டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும், நான் நிறைய ஊற்ற வேண்டாம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஃப்ளேவரும் ஒரு நல்லாயிருக்கும், கலரும் சூப்பராகும், நல்லா ஷைனிங் ஆகிறதுக்காக அது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்போ இது வந்து ஒரு கார்ப்பு அந்த டேஸ்ட் இருக்குமா, இது வந்து கொஞ்சம் ஒரு புளிப்பு. நம்ம ஏற்கனவே ஸ்வீட்டு போட்டாச்சா பாருங்க, அந்த கலரும் அதுவும். இதே ஒரே ஒரு லெமனை கட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸையும் ஊற்றிக்கலாம், ஒரு லெமன். இது நான் எல்லாமே சொல்கிறது அரை கிலோக்கான அளவு. இப்போ ஜூஸை புழிஞ்சிக்கலாம். ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். அந்த இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துருங்க, விதையெல்லாம் எடுத்துட்டு. ஓகே, பார்த்தீங்களா, இதில் இருக்க அந்த சீட்ஸை எடுத்துகிட்டு இப்படி ஊற்றிடுங்க. அப்படி இருந்து 2 சீட் உள்ளே போயிட்டே, இந்த பாருங்க 2 சீட் உள்ளே போயிட்டு நிதானமாக எடுத்துடலாம். அது ஓகே, எடுத்துட்டு இப்போ அதே மாதிரி தான் ஃபுல்லாக போட்டு கிளறலாம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது, கரெக்டாக எவ்வளோ திக்னஸ் வருதுங்கிறத காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் அவைலபிளாக இருக்குது. சூப்பரான இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்கி மெட்டீரியல், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்திக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால கான்ட்ராஸ்டிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. 6 மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும் உங்களுக்கு சாரீ. நல்ல வெயிட்லெஸ் சாரீ. சாரியோட ரேட்டு ஒன்லி 520 ருபீஸ் தான். ரெண்டு சாரீ வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன்று தான் வரும். அதே மாதிரி இதில் 7 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்களேன், எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் 9 o'clock வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா www.gladfashion.comங்கிற அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பாருங்களேன், கிளறி விட்டுட்டே கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கு. இது என்னென்னா, இது வந்து நீங்கள் எப்படி பண்ணலான்னா, பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுறணும். அதாவது கேப்லாம் போட்டு லிட்டு போட்டு மூடிலாம் வைக்கக்கூடாது, அந்த தண்ணி உள்ளே விழுந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் அப்படியே ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா ப்ரெட்டு அந்த மாதிரி இது கூட வச்சு ஜாம் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து கேண்டி மாதிரி செய்ய போகிறேன், மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி. அதனால் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகட்டும், சரியா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நமக்கு வரணும். நல்லா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள், அடியே ஒட்டாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த இது வந்து கரெக்டாக வரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கேக் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை ஒரு பிளேட்டோ ஒரு பாத்திரத்துலையோ நீங்கள் மாற்றுறதா இருந்தால் கீழே நெய் போட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்பேட்சில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாம் நீட்டாக வந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த ட்ரேயில் நம்ம கரெக்டாக ஈவனாக நீங்கள் தடவி விட்ருங்க. கொஞ்சம் நெய் வந்து மேலே இப்படி லைட்டாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக கரெக்டாக வரும். கரெக்டாக வந்து ஒரு 10 ஹவர்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து செட்டில் ஆகிட்டு நல்லா அழுத்தி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா திக்காயிட்டா. இப்போ வந்து இந்த ஓரத்துலலாம் லைட்டாக அந்த கத்தி வச்சு நான் வந்து கட் பண்ணி விட்டேன் லைட்டாக. இப்போ தான் இப்படி லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு உள்ளே நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கோம்ல, ஓரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி விட்டாச்சு. உள்ளே வந்து நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம். ஸோ வச்சு எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால நீட்டாக வந்துடும் பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்துட்டு பார்த்தீங்களா? பார்க்கவே எப்படி இருக்குது, பல பல பலன்னு. வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, கத்தி வச்சு நீங்கள் கட் பண்ணாலும் சரி, கொஞ்சம் நிதானமாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ.